சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. 2-3 நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் 2 இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பா நிறைய இருக்கும்.
இன்று ரிஷப ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத மாற்றங்களையும் புதிய வாய்ப்புகளையும் கொண்ட நாளாக இருக்கும். சவால்களை தைரியமாக எதிர்கொள்வது முக்கியம். தன்னம்பிக்கையும் பொறுமையும் வெற்றிக்கு வழிகாட்டும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. இன்றைய நாள் தொழில்துறையில் சற்றே சவாலாக இருக்கலாம். மேலதிகாரிகளின் அழுத்தம் அதிகரிக்கலாம், ஆனால் உங்கள் திறமையால் அதை சமாளிக்க முடியும். புதிய பொறுப்புகளை எடுப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குழுவினருடன் நல்ல தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் முனைவாளர்களுக்கு புதிய வணிக ஒப்பந்தங்களைப் பெற வாய்ப்புகள் அதிகம். புதிய தொழில் வாய்ப்புகளை ஆராய்ந்து பாருங்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல தருணம் கிடைக்கும். திட்டமிட்டு செயல்பட்டால் தொழில் முறையில் முன்னேற்றம் காண முடியும். நிதிநிலை. நிதிநிலை சராசரியாக இருக்கும். செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதை கட்டுப்படுத்துவது அவசியம். பழைய முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். வங்கி தொடர்பான வேலைகளுக்கு நாளை சாதகமானது. புதிய முதலீடுகளில் ஈடுபட நேரம் பொருத்தமாக இல்லை என்பதால் சில தினங்கள் காத்திருக்கவும். வருவாய் மேலோங்கும், ஆனால் கூடுதல் செலவுகளை தவிர்க்க முயலுங்கள். குடும்ப உறவுகள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து மோதல்களை தவிர்க்கவும். குழந்தைகளின் செயல் சுறுசுறுப்பை பாராட்டுங்கள். அவர்கள் உங்கள் மகிழ்ச்சிக்கான காரணமாக இருப்பார்கள். நண்பர்களுடன் சந்திப்பு ஏற்பட்டு நல்ல தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவழிக்க நெருக்கமான தருணங்கள் உருவாகும். பெற்றோரின் ஆதரவை பெறும் நாள். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் சிறிய சீர்கேடுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிறிய உடல்நலக் குறைபாடுகள் இருந்தால் கவனமாக இருங்கள். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் மற்றும் யோகா போன்ற தந்திரங்களை பயன்படுத்துங்கள். சரியான உணவு பழக்கங்கள் மற்றும் போதிய தூக்கத்தை பெறுவதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் 9:30 முதல் முற்பகல் 10:30 வரை. பிற்பகல் 1:30 முதல் பிற்பகல் 2:30 வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் 10:30 முதல் முற்பகல் 11:30 வரை. பிற்பகல் 6:30 முதல் பிற்பகல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 வரை. யமகண்டம் முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 9 மணி வரை.